நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்தில் நடக்கும் சனிக்கிழமை வார சந்தை மிக பிரம்மாண்டமாக நம்ம பொங்கலை முன்னிட்டு நடைபெற்று கொண்டிருக்குது. மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சேல்ஸுங்க. நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வாங்குவதற்கு சனிக்கிழமை நடக்கும் தியாகதுருக சந்தையில் மக்களுடைய கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. நிறையா பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கில் இந்த ஆடு மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு சேல்ஸ் ஆனது. நீங்கள் ஆடு மாடு வாங்கணுமா, நம்ம தியாகதுருகத்தில் நடக்கின்ற வார சந்தையில் வாங்க, குறைந்த விலையில் வாங்கிட்டு போகலாம். நிறையா மக்கள் வந்து இந்த ஆடு மாடு நேரடியாக விவசாயிகளும் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பயன்பட்டுட்டு இருக்காங்க. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி சந்தையும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக நம்ம தியாகதுருகத்தில் நடந்துட்டு இருக்குங்க. இந்த சனிக்கிழமை நடக்கும் வார சந்தைக்கு நீங்கள் இது வரைக்கும் வந்திருக்கீங்களான்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணன் பாருங்க, வேற லெவல் பணம் எண்ணிட்டு இருக்காரு பாருங்க. கட்டு கட்டா வந்து பணம் குவிஞ்சிட்டு இருக்கு நம்ம வார சந்தையில. நிறையா மக்கள் நீங்கள் வார சந்தைக்கு போயிருப்பீங்க. ஆடு மாடு வாங்கணும்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தைனா தியாகதுருகத்தில் நடக்கின்ற இந்த வார சந்தை தாங்க. ஆடு மாடு நிறையா, எரும மாடுலேருந்து பசு மாடு, காளை மாடு, எல்லா மாடு வகையிலும் அனைத்து பசு வகையிலும் கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை மிக ஃபேமஸாக நடக்கும். நிறையா வெள்ளாடுகள், செம்பிளி ஆடுகள், அனைத்து வகையான ஆடுகளும் வாங்குவதற்கு இங்கேயும் நிறையா மக்கள் வருவாங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கலை முன்னிட்டு ஆடு மாடு எல்லாமே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கிட்டும் இருக்காங்க. பணத்தை பாருங்க, அண்ணன் எண்ணிட்டு இருக்காரு, வேற லெவல்னு சொல்லலாம்.